இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவ சூட்சமநூல் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயா, கல் தோன்றி கல் தோன்ற காலமுள் தோன்றிய நம்ம தமிழ் மொழி அக்காலத்தில் சிறந்து விளங்கியது. மன்னர்கள் ஆண்ட பொழுது தமிழ் மொழி சிறந்து விளங்கியது. ஆனால் இக்காலத்தில் ஏனைய தமிழ் மொழி அழியத் தொடங்குகிறது.
அழி
மாற்றம் இக்கால இ-
அழிய தொடங்கி
யார் கூறினார்?
இங்கே வந்து வட வட தமிழ் புகுத்தப்படுகிறது.
நம்முடைய பரத நாட்டை எத்துணை ஆட்சியாளர்கள் ஆண்டு இருக்கின்றார்கள் கூறுங்கள், வரிசையாக கூறுங்கள். தொடக்க காலத்திலிருந்து
ராஜராஜ சோழன், பல்ல குலோத்துங்க சோழன்,
இல்லை இல்லை,
முகலாயர்கள்
ராஜ்
வெளிநாடுகளிலிருந்து வந்து ஆண்ட அத்தகைய ஆங்கில மொழி பேசக்கூடிய ஆட்சியாளர்கள் எத்துணை ஆட்சியாளர்கள் எல்லாம் ஆண்டு இருக்கின்றார்கள், எத்துணை மொழி பேசக்கூடியவர்கள் ஆண்டு இருக்கின்றார்கள். தமிழை அழிக்க முடிந்ததா என்று கேட்கின்றோம் அகத்தியன்.
இல்லை ஐயா, முடியவில்லை. ஆனால் இக்கால சூழ்நிலையில் வட இந்திய தமிழன் புகுத்துகிறார்கள் ஐயா.
அதுக்குள்ளே வேண்டாம். தமிழ் அழியாது, அழிக்க முடியாது. அது எல்லாருக்குள்ளேயும் ஊறிடுச்சு.
என் தமிழ் திருக்கடவுள் திருமுருகப் பெருமான் பிரபஞ்ச நாயகனாக அரசாட்சியை ஏற்று அமர்ந்து வருகின்ற காலம் முதல் அவனை எவ்வாறு தமிழிலிருந்து அவனை பிரிக்க இயலாதோ அதுபோல் இத்தகைய பூவுலகிலிருந்து தமிழை அழிக்க எவராலும் இயலாது என்ற அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்
ஆமாம் ஐயா, கல் தோன்றி.
ஓம்
யாம்.
ஓம் சார்.
அகத்தீசாய நமக. அதுக்குள்ளேலாம் போக வேண்டாம், அதெல்லாம் வினை சம்மந்தப்பட்ட மேட்டரை அழிக்க முடியாது.
இல்லை இல்லை,
ஒரு மோ ஆஹா அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் செய்ய
இப்போ அயல் நாட்டு மொழிகள்லாம் இது பண்ணுறாங்க, வடநாட்டு இதெல்லாம் இது பண்ணுறாங்க.
இது இகலோக வினா.
முடியாது, இது வேண்டாம்.
சரி.
யாம் அமர்ந்திருப்பது பரலோக நிலையதை நாடி செல்கின்ற ஞான நிலையை நோக்கி செல்கின்றோம். இகலோகத்தில் இருக்கக்கூடிய நான் என்கின்ற அகம் பிடித்த அத்தகைய நிலைகளுக்குள் சென்று உரையாட அகத்தியன் இயலாது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உன் தமிழுக்கு அகத்தியன் அடிமை, உன் பல்லவதேய தமிழுக்கு அகத்தியன் அடிமையா.
நல்லா கேட்பார், நல்லா அவர் ஒரு ஸ்டைலாக கேட்பார். அது அகத்திய பெருமானுக்கு பிடிச்சிருக்கு.
பிடித்த சீடர்கள் சபையில் இருக்கின்றார்கள். அது பிரத்யேகமாக ஒவ்வொருவனை தனித்தனியாக அகத்தியன் உரைப்போம். அனைத்து சீடர்களையும் பிடிக்கும். ஏனெனில் அனைவரும் எம் சீடர்கள் இருந்த பொழுதும் சீண்டி விளையாடுவதற்கென்று ஒரு சில சீடர்களை வைத்திருக்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் அகத்தியனை ஆனந்தப்படுத்துகின்ற சீடர்கள் அவ்வப்பொழுது அவர்களை ஆனந்தப்படுத்துவோம், அவர்கள் மூலமாக மற்றவர்களை ஆனந்தப்படுத்துவோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆ சாப்பிட போகணுமா? சரி ரைட். இரு, நாங்கள் பேசி ஒரு லைட்டாக பேசிட்டு.